சால்மன் மீன் உலகம் முழுவதும் அதிகம் விரும்பப்படும் சத்தான மீனாகும். இது ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களின் சிறந்த ஆதாரமாக இருப்பதால் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. இந்த நல்ல கொழுப்புகள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி நினைவாற்றலையும் கவனத்தையும் அதிகரிக்கின்றன. சால்மன் உயர்தர புரதம் நிறைந்தது. இது தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது. புரதம் நீண்ட நேரம் பசியில்லாமல் இருக்கச் செய்கிறது. எனவே உடல் எடை கட்டுப்பாட்டுக்கும் பயனுள்ளது. வைட்டமின் டி நிறைந்த சால்மன் எலும்புகளை வலுவாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதில் உள்ள பி வைட்டமின்கள் உடலுக்கு ஆற்றல் வழங்கி சுரப்பி மாற்றத்தை மேம்படுத்துகின்றன. சால்மனில் உள்ள செலினியம் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட் ஆகஸ்ட் செயல்பட்டு உடல் செல்களை பாதுகாக்கிறது. சால்மனை தொடர்ந்து சாப்பிடுவதால் உடலின் அழற்சி குறைந்து நீண்ட நாள் நோய்களின் அபாயம் குறைகிறது. அதில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள் சருமத்தை போஷிக்கின்றன மற்றும் இயற்கையான ஒளிவீச்சை அளிக்கின்றன. இது தலைமுடி ஆரோக்கியத்தையும் வலுவாகவும் பிரகாசமாகவும் வைத்திருக்கிறது. கண் பார்வையை மேம்படுத்துவதில் உதவி செய்து வயதான போது ஏற்படும் பார்வை சிக்கல்களை குறைக்கிறது. சால்மன் ஒரு மூளை ஊட்டச்சத்து உணவாக கருதப்படுகிறது மற்றும் வயதான போது நினைவாற்றல் குறைவதை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது மனநலத்தை மேம்படுத்தி கவலை மற்றும் மனச்சோர்வு குறையச் செய்யும். சால்மன் நல்ல கொலஸ்ட்ராலை உயர்த்தி தீய கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. இதில் உள்ள தாதுக்கள் தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டையும் ஆதரிக்கின்றன. கர்ப்பிணிப் பெண்கள் மிதமான அளவில் சால்மனை எடுத்துக்கொள்வது குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு பயனுள்ளதாகும். சால்மனில் உள்ள அழற்சி எதிர்ப்பு தன்மை மூட்டு வலி மற்றும் இறுக்கத்தை குறைக்க உதவுகிறது. சால்மனை வறுத்தும் சுட்டும் அல்லது ஆவியில் வேக வைத்தும் சத்தான உணவாக உண்ணலாம். வாரத்திற்கு 2 முதல் 3 முறை சால்மன் சேர்த்துக் கொள்வது நீண்டகால உடல்நல நன்மைகளை அளிக்கும்.